om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய கர்ம வினை முடிஞ்சு நீ கஷ்டப்பட்ட காலமெல்லாம் முடிஞ்சு இப்போது இதை கேட்குற இந்த நிமிஷத்திலிருந்தே உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்க போகுது. ஆம் என் செல்வமே, நான் சொல்கிறத முழுசாக நம்பி உனக்குள்ளேயே நீ நம்பிக்கையை உருவாக்கி கொள்ளும்போது நிச்சயமாக இந்த உலகம் நீ நினச்சது போல மாறியே தீரும். இத்தனை நாளாக நடந்ததையெல்லாம் தூக்கி போட்டுடு. இனிமே உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி உனக்கு வழிகாட்டவும் நல்லது செய்வதற்காகவும் தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். எப்போதுமே எல்லா மனிதர்களுமே உண்மையானவங்களா, நல்லவங்களா, நேர்மையானவங்களா, நியாயமானவங்களா இருப்பாங்கன்னு எதிர்பார்க்காத. நேர்மைங்கிறது விலைமதிப்பற்ற விஷயம். அதை உறவுகளிடமும் உன்னை மதிக்காதவங்க கிட்டையும் நீ ஒருபோதும் எதிர்பார்க்காத. எல்லா விஷயங்களையும் நீ நினைப்பதும் நீ நினைக்கும்படி செய்வதும் இந்த murugan நான் தாங்கிறத மறந்துடாத. எப்போது நீ என்னை நாடி வரணும், எப்போது நீ எதை சிந்திக்கணும், எப்போது எதை செய்யணும்னு எல்லா வகையிலும் உனக்கு வழிகாட்டுவதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை சுற்றி சுற்றி வந்துகிட்டு இருக்கேன். அப்படிதான் இப்பொழுது உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காகவும் உன் கர்ம வினைகளையும் கெட்ட நேரத்தையும் முடிச்சு வச்சு நல்ல நேரத்தை உனக்கு உருவாக்கி தர்றதுக்காகவும் உன் அப்பன் murugan உன்னை தேடி ஓடி வந்தேன் என் செல்வமே. உன்னுடைய உடல்ங்கிறது என்னை பணிந்து வணங்குவதற்காக, உன்னுடைய உள்ளம் என்பது நீ என்னை நினைப்பதற்காக நான் உருவாக்குனேன். மொத்தத்தில் இந்த பிறவியவே நீ என்னிடம் ஒப்படைச்சு உன் வாழ்க்கையை ஜெயிச்சு வாழ்ந்து காட்டணுங்கிறதுக்காக தான் உனக்கு கொடுத்தேன். நீ என்ன நினைச்சாலும் நினைக்காட்டியும், வணங்கினாலும் வணங்காவிட்டாலும், நம்பினாலும் நம்பாவிட்டாலும் உனக்கான நல்லதை உன் காலம் முழுவதும் நான் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன். உன்னை கடைசி வரைக்கும் கைவிடாத சொந்தமாக இந்த கடவுள் murugan நிச்சயமாக இருப்பேன்னு நம்பு. என்னை தவிர நீ வேறு யார் மீது நம்பிக்கை வச்சாலும் அது நிச்சயமானதாக நிரந்தரமானதாக இருக்காது. உன்னை கைவிடாத சொந்தம் கடவுள் மட்டும்தான்றதை புரிஞ்சுக்கிட்டு நீ உருகி அன்போட பாசத்தோட என்னை நேசிக்கும் போது நான் உன் வாழ்க்கையில உனக்கான எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். எல்லார்கிட்டையும் நல்லா பேசு, பழகு. ஆனால் யாரையும் முழுவதுமாக நம்பி விடாதே. உன்கிட்ட இருக்கிறத மற்றவங்களுக்கு அள்ளி கொடு, ஆனால் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்து இழந்து விடாதே என் செல்வமே. பகலில் நல்லா வெளிச்சம் இருக்கும்போது வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் தெரிவது கிடையாது. ஆனால் அது அதே இடத்துல தான் இருக்குது. அதே போலதான் உன் மனசில் கவலைகளும் குழப்பங்களும் சந்தேகங்களும் இருக்கும்போது உனக்கான நல்லது நடக்காதது போல ஒரு உருவம் உனக்கு தோன்றும்.
எப்போதுமே எல்லாவற்றிலும் சந்தேகப்படாம, எல்லாத்தையுமே நினச்சிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காம எல்லாமே நன்மைக்கேன்னு நம்பிக்கையோட இருக்க பழகு. தீராத ஆசையெல்லாம் உனக்கு தீர்த்து வச்சு நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan நான் உன்னை தேடி வந்துட்டேன். உன்னை வீழ்த்தி அழிச்சிடலான்னு ஆணவத்தோட சில பேர் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. உன்னை அடக்கி உன்னை வீழ்ச்சி அடைய செய்யணும்னு நினச்ச மனிதர்களை ஆட்டம் காண வைப்பதற்கும் அவங்க வாழ்க்கையில ஏன் ஆட்டத்தை ஆரம்பிக்கவும் நான் முடிவெடுத்துட்டேன். இனிமே உன் வாழ்க்கையில நீ வீழ்ந்து போனதாக தோத்து போனதாக எந்த சம்பவமும் நடக்க விடமாட்டேன். நீ எப்போதும் கவனமாக எச்சரிக்கையாக இரு. உன்னை சுற்றியுள்ள மனிதர்கள் யாரையும் முழுவதுமாக நம்புவதும் தப்பு, சந்தேகப்படுவதும் தப்பு. எல்லார் மீதும் உன்னுடைய நம்பிக்கைங்கிறது அளவோடதாக இருக்கும்படி பார்த்துக்கோ. உனக்கு பிடிச்சவங்க உன் தூரம் உன்னை விட்டு தூரமாக இருக்காங்கன்றதுக்காக அன்பு குறைய போகிறதும் இல்லை. உனக்கு பிடிக்காதவங்க உன் பக்கத்தில் இருக்காங்கன்றதுக்காக அவர்களுக்கு உன் மேலே அன்பு அதிகரிக்க போவதும் இல்லை. எப்போதுமே அன்புங்கிறது அதை வைக்கக்கூடிய மனிதர்களையும் அவங்க செய்யக்கூடிய செயல்களையும் பொறுத்து தான். நீ எப்பவுமே நல்ல பிள்ளையாக நல்ல செயல்களை மட்டுமே செய்யக்கூடிய பிள்ளையாக இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். நான் உன் மேலே எப்பவுமே அன்பும் பாசமும் அக்கறையும் கொண்ட தகப்பனாகத்தான் இருந்துகிட்டு இருக்கேன். நிச்சயமாக எல்லா வகையிலும் உனக்கான நல்லதை செஞ்சு உன் வாழ்க்கையை நல்ல விதத்தில் மாற்றி அமைப்பேன். நீ எல்லார் மீதும் அன்பு செலுத்து, இரக்கம் செலுத்து, மனிதாபிமானத்தோட நடந்துக்கோ. ஆனால் ஒருபோதும் யாருக்கும் எந்த விஷயத்திலும் நீ அடிமையாக அடிபணிஞ்சு போயிடக்கூடாது. எல்லார்கிட்டையும் பேசுறதுக்கும் பழகுறதுக்கும் நான் உனக்கு உரிமையை கொடுத்துருக்கனே தவிர யாரிடமும் அடிபணிந்து போக வேண்டிய அடிமையாகி விடக்கூடிய அளவுக்கு உன்னை கோழையாக நான் படைக்கலைங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ எப்பவுமே எல்லாரிடத்திலும் தைரியமாக துணிவாக பலமுள்ள வலிமையான பிள்ளையாக இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். எந்த அளவுக்கு இப்போ நீ வலியையும் வேதனையும் கஷ்டத்தையும் அனுபவிக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில நிச்சயமாக மிகப்பெரிய வளர்ச்சி அடைவாய். ஒருபோதும் நம்பிக்கை இழக்க வேணாம். நம்பிக்கைதான் உனக்கான வலிமை என் செல்வமே. உனக்கு ஆறுதல் சொல்வதற்கு ஆயிரம் பேர் இருந்தாலும் ஏதாவது ஒரு கஷ்டம்னா நீ என்கிட்ட தான் வந்து அழுது புலம்புகிறாய். ஏன்னா உன் மனவேதனையை போக்கக்கூடிய உண்மையான தகப்பனாக உன் அப்பன் murugan நான் தானே இருக்கேன். இப்போ நான் சொல்றதை கேளு. என் விபூதியை எப்பவுமே உன் வீட்டில் வச்சுக்கோ. எங்கேயாவது வெளியே போகும்போதும் இந்த விபூதியை நெற்றியில இட்டுக்கொண்டு போனாயே ஆனால் அந்த விபூதியின் வடிவமாக நான் உனக்கு துணையாக உன் கூடவே இருந்து எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி செய்வேன். உன் வாழ்க்கை முழுவதையும் என் பொறுப்புல விட்டுட்டு நீ மௌனமாக இரு. உன் வேண்டுதல்கள் எதுவும் ஒருபோதும் வீணாக போகாது. நியாயமா உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைக்காம மற்றவங்களால தட்டி பறிக்கப்படும் போது நீ கோபத்தை மனசுக்குள்ளேயே அடக்கி வைக்கும் போதும் உனக்காக நீதி கேட்க நான் இறங்கி வருவேன். யார் உன்னை ஏமாத்தினார்களோ, யார் உனக்கு துரோகம் செஞ்சாங்களோ அவர்களை எதிர்த்து உனக்கானதை உன் கைகளில் நிச்சயமாக நான் கிடைக்க செய்வேன். என்னை நம்பி வந்தவர்களுக்கு நான் கசப்பான கஷ்டத்தை கொடுக்கறனே நினைக்க வேணாம். உன் எதிரிக்கு இனிப்பான வாழ்க்கையை ஏக ஏராளமாக ஏகபோகமாக சந்தோஷமாக வசதியாக கொடுத்திருக்கேனேன்னு யோசிக்காத. கசப்பு எப்பவுமே மருந்தாக மாறும். நான் உனக்கு கொடுத்த இந்த கசப்பான கஷ்டமான விஷயங்களும் அனுபவங்களும் தான் உன் வாழ்க்கைய இனி வரக்கூடிய நாட்களில் இனிப்பானதாக மாற்ற போகுதுன்றதை புரிஞ்சுக்கோ. மற்றவங்க இன்னைக்கு வேணும்னா சந்தோஷமாக இனிமையான வாழ்க்கையை வாழ்வதைப் போல தோன்றலாம். ஆனால் அவங்க செஞ்ச தப்புக்கும் தவறுக்கும் உரிய தண்டனையை கூடிய சீக்கிரம் நான் கொடுக்க தான் போகிறேன். உனக்கு ஒரு கஷ்டம்னா உறவினர்களாக சொந்தக்காரங்க வந்து உதவி செய்வாங்கன்னு ஒருபோதும் எதிர்பார்க்காதே. நீ தான் உன் மனசை எல்லாத்துக்கும் தயார்படுத்திக்கிட்டு எல்லா விதத்திலும் உனக்கு நீயே ஆறுதல் சொல்லிக்கிட்டு உனக்கு நீயே சிறந்த உதவியாகவும் இருந்துக்கணும் என் செல்வமே. இந்த உலகம் நீ நல்லா இருந்தா மட்டும்தான் உன்னை தூக்கி வச்சு கொண்டாடும் பெருமையாக பேசும். கொஞ்சம் நீ தாழ்ந்து போனாலும் உன்னை பற்றி இகழ்ந்து பேசக்கூடியவர்களாக, உன்னை பற்றி மட்டம் தட்டி தவறாக புறம் பேசுபவர்களாக இந்த உலகத்து மனிதர்கள் மாறி விடுவாங்க. அதனால தான் எப்பவுமே யாரையும் உதவிக்கோ அல்லது உனக்காக ஆறுதலுக்கோ எதிர்பார்க்காதன்னு சொல்கிறேன். எப்போதும் உன் உணர்வுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காம மனசுக்கு முக்கியத்துவம் கொடு. உணர்ச்சிகளுக்கு அடிமையாகி உன் உணர்வுகள் சொல்வதை கேட்டு நீ தப்பான வேலைகளை செஞ்சினா உனக்குன்னு இந்த உலகத்தில் ஒரு இடம் இல்லாமல் போயிடும். உணர்ச்சி வசப்படுறதும் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் தவறான விஷயம். எப்போதுமே மனசை கட்டுப்படுத்திக்கிட்டு உன் மூளை சொல்வதையும் மனசு நினைப்பதையும் நீதான் சரியாக பிரித்தறிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய பிள்ளையாக இருக்கணும். எந்த ஒரு மனிதன் அடுத்தவனை அழிக்கணும்னு நினைக்கிறானோ, அடுத்தவன் வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கிறானோ, அவன் தன்னைத்தானே அழித்து கொள்கிறான் என்பதுதான் உண்மை. எப்பவுமே தான் நல்லா இருக்கணும்னு சுயநலத்தோட அடுத்தவனை கெடுக்கும் யாரையும் நான் ஒருபோதும் மன்னிக்கவே மாட்டேன் என் செல்வமே.
ஒழுக்கமாக இருக்கிறது அந்த காலம், அப்படி இருக்கிறது அந்த காலம், இப்படி இருக்கிறது அந்த காலம்னு ஒழுக்கம் பழமைகளில் ஒன்றாக மற்றவங்க பேசினாலும் உண்மையிலேயே ஒழுக்கமாக இருந்து கொள்வதுதான் வாழ்க்கையில் முழுமையடைவதற்கான சரியான சிறந்த வழி. என் அன்பு பிள்ளையான நீ எப்போதுமே நல்லொழுக்கம் கொண்ட நல்ல பிள்ளையாக வாழ வேண்டும். அடுத்தவங்களுக்கு எதையாவது கொடுத்து அடுத்தவங்க கிட்ட நல்ல பேர் வாங்கிடலான்னு நினச்சா நீ அதை கொடுக்குற வரைக்கும் தான் அவங்க உன்னை நல்லவன்னு சொல்லுவாங்க, நல்லா நடந்துக்குவாங்க. என்னைக்காவது நீ கொடுப்பதை நிறுத்தினாலும் உதவி செய்ய மறுத்தாலும் அந்த நிமிஷமே அவங்க உன்னை கெட்ட பேர் சொல்லி கூப்பிடவும் நீ செய்த உதவியை மறந்து நன்றி கெட்டவர்களாக மாறவும் உன்னை மறக்கவும் தயாராயிருவாங்க. அதனால் எப்பவும் யாருக்காவது எதையாவது கொடுத்து ஐஸ் வச்சு தான் அவங்கள்ட்ட நம்ம நல்ல பேர் வாங்கணும்னு நீ ஒருபோதும் நினைக்காம நீ நீயாக உண்மையாக நேர்மையாக சரியாக நடந்து கொள்ள முயற்சி செய். யாராவது உன்னை திட்டினாலும் தூற்றினாலும் அவமானப்படுத்தினாலுமே கூட அதுக்காக மனசுல வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத. உன்னை அவமானப்படுத்தியவர்கள் எல்லாருக்கும் உன் வாழ்க்கையின் மூலமாக நான் பதில் சொல்லுவேன். உனக்கு மன வருத்தத்தை கொடுத்தவர்களுக்கு அதற்குரிய தண்டனையை நிச்சயமாக நான் கொடுப்பேன். ஆனால் எல்லாமே உடனுக்குடனே நடக்கணும்னு நினைக்காத. தாமதமானாலும் நிச்சயமாக தர்மம் வெல்லும். உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயமும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும்படி நான் செய்வேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் யார் மனசும் வேதனைப்பட்டு அழுகக்கூடிய அளவுக்கு நீ யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. யாராவது ஒருத்தர் உன்னால மனசுடைஞ்சு போய் என்கிட்ட வந்து அழுதுகிட்டு நின்னாங்கன்னா நான் அதற்கான தண்டனையை நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு எந்த சூழ்நிலையிலும் யார் மனதும் காயப்படுத்தாத அளவுக்கு நீ பார்த்து நடந்துக்கோ. மனசு உடைக்கப்பட்ட மனிதர்களின் வேண்டுதல்கள் என்னிடம் உடனே நிறைவேற்றப்படக்கூடிய பலம் வாய்ந்தவையாக இருக்கு. அதனால தான் யார் மனசையும் உடைக்கும்படி பேசிடாத, எந்த செயலையும் செஞ்சிடாதன்னு சொல்கிறேன். எத்தனையோ பேர் அவர்களுடைய அன்பையும் பாசத்தையும் வெளிக்காட்டுவது போல நடித்து உன்னை ஏமாத்திருக்கலாம். அன்பால நீயும் ஏமாந்து போயிருக்கலாம். ஆனால் இப்போது ஒரு விஷயத்த சொல்கிறேன். அன்பால் ஏமாந்து போன நீ ஒருபோதும் அழிந்து போக மாட்டாய். ஆனால் ஓ மேலே அன்பை வச்சு ஏமாத்தினவங்க கடைசி வரைக்கும் நல்லா நிம்மதியாக வாழ நான் விட்டுட மாட்டேன் என் செல்வமே. ஆபத்துக்கு உதவக்கூடிய நல்ல மனிதர்களை நண்பர்களாக வச்சுக்கோ. ஏன்னா ஆபத்துக்கு உதவாத நண்பனும் அவசரத்துக்கு உதவாத சொந்தமும் பசிக்கு உதவாத உண்ப உணவும் தேவைக்கு உதவாத பணமும் இருந்தும் பயனில்லாமல் போயிடும். இப்படி உனக்குன்னு நீ எந்த உதவியும் யார்கிட்ட எதிர்பார்க்கலேனாலும் கூட அவசர ஆத்திரத்துக்கு கூட வந்து துணைக்கு நிற்கவாவது நாலு நல்ல நண்பர்கள் வேணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு அப்படிப்பட்ட நல்ல நபர்களை மட்டும் உன் வாழ்க்கையில் கூட வச்சுக்கோ.
யாராவது கஷ்டத்திலேயோ துன்பத்திலேயோ இருந்தா உடனே அவங்கள போய் பாரு. செல்வத்திலும் வசதியிலும் இருப்பவர்களை அவங்க கூப்பிட்டா மட்டும் நீ போய் பார்த்தீனா போதும். திறமை என்பது நான் உனக்கு கொடுத்திருக்க விஷயம். அந்த திறமையை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில நிச்சயமா உன்னால முன்னேற முடியுன்றதை புரிஞ்சு நடந்துக்கோ. திறமை உனக்குள்ள நிறைய இருந்தாலும் நீ எப்போதும் அடக்கத்தோடு பணிவோடு நடந்துக்கிட்டாதான் அது உனக்கு பயனுள்ளதாக மாறும். அதை விட்டுட்டு என்கிட்ட நிறைய திறமை இருக்கு, நான் இஷ்டத்துக்கு ஆடுவேன்னு தவறான வேலைகளை தப்பாக நீ செய்யக்கூடாது. நீ தேடி தேடி போனினா, அன்பை எதிர்பார்த்து நோக்கி போனினா உன்னை அலட்சியப்படுத்துவாங்க, உன்னை ஏமாத்துவாங்க. அதனால தான் யாரிடமும் எதையும் தேடி போகாம, யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காம உன்னை மட்டுமே நீ நம்புன்னு சொல்கிறேன். நடிப்பும் பாசமாக வேஷம் போடும் மனிதர்கள் நிறைஞ்ச இந்த உலகத்தில் நீ யாரையும் எதுக்காகவும் எப்போதும் எதிர்பார்க்காத. நீ எந்த விஷயத்தை செஞ்சாலும் எந்த வேலையை செஞ்சாலும் அதில் முழுவதுமாக உன்னை மட்டுமே நம்பி நீ களமிறங்கணும். அதே போல் எந்த முடிவை எடுத்தாலும் அது உனக்காக உன் வாழ்க்கையை பற்றி நீ யோசித்து எடுக்கக்கூடிய சரியான முடிவாக இருக்கும்படி பார்த்துக்கோ. இன்னைக்கு நீ எடுக்கக்கூடிய ஒவ்வொரு சிறிய முடிவும் நாளைக்கு உன் வெற்றியை தீர்மானிக்கும்ன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு எல்லா விஷயங்களிலும் சரியாக முடிவெடுக்க தயாராக இரு. நீ கீழே விழுகிறது தப்பே இல்லை, ஆனால் விழுந்த பிறகும் மறுபடியும் எழாமல் இருந்தினா அது தப்பாயிடும். கீழே விழுந்தா தோல்வி அடைஞ்சா மறுபடியும் எந்திரிச்சு நின்று என்னால் ஜெயிக்க முடியும்னு உறுதியாக ஜெயிச்சு காட்டுவது தானே உன் திறமைக்கு சரியான வாய்ப்பாக இருக்கும். இறக்கும்போது மனிதன் தனக்கு பிடிக்காதவங்களையும் வேண்டாதவங்களையும் எதிரிகளையும் கூட பார்க்கணுன்னு ஆசைப்படுவான். ஆனால் இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் தனக்கு பிடிச்சவங்களையும் நெருங்கிய உறவினர்களையும் வேண்டியவர்களையும் கூட பார்க்க மறுப்பவர்களாக இந்த உலகத்து மனிதர்கள் இருக்காங்க.